ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். மதிவதனி, உனக்கு தைரியம் ரொம்ப அதிகம்தான், என்னையே எதிர்த்து பேசுகிற. சரி, உன் தகுதியை நிரூபிக்க உனக்கு ஒரு சான்ஸ் தரேன். ஆனால் இது வேலைக்கான இன்டர்வியூ இல்லை, இது உனக்கும் எனக்கும் நடக்க போகிற ஒரு சவால். என்னோட அடுத்த ஒரு வாரத்துக்கான ஷெட்யூலை நீ ரெடி பண்ணணும். ஆனால் ஒரு கண்டிஷன், அதில் ஒரு நிமிஷம் கூட தப்பு இருக்கக்கூடாது. அப்படி தப்பு நடந்தால் நீயே உன் கையால் ரிசைன் லெட்டரை கொடுத்துட்டு ஓடிடணும். ஓகேவா? அந்த குளிரூட்டப்பட்ட கேபினில் இப்போது அனல் பறந்து கொண்டிருந்தது. ரியா வெளியேறிய பின்பும் அவளது நக்கல் பேச்சின் ஈரம் காயவில்லை. ஆதித்யா தன் மேஜையின் மீது இரு கைகளை ஊன்றி ஒரு வேட்டைக்காரன் தன் இரையை நோக்குவது போல மதியை கூர்மையாக பார்த்தான். அவனது அந்த ராட்சசத்தனமான உயரத்திற்கும் அதிகாரத்திற்கும் முன்னால் ஒரு சாதாரண பெண் நடுங்கி போயிருப்பாள். ஆனால் மதிவதினி, அவள் ஒரு பாறையைப் போல அசையாமல் நின்றாள். ஆதித்யாவின் கண்கள் அவளது முகத்தில் இருக்கும் ஒரு சிறு நடுக்கத்தை தேடின. ஆனால் அவளுக்குள் இருக்கும் அந்த தீ அவனது கர்வத்தை சுட்டெரிப்பது போல இருந்தது. மதியை பார்த்த ஆதியோ ஒரு ஏளன சிரிப்புடன், என்ன மதிவதனி, சத்தமே இல்லை? நான் கொடுத்த சவாலை கேட்டு பயம் வந்துடுச்சோ? ஒரு வாரம், ஜஸ்ட் 7 டேஸ். என்னோட ஒவ்வொரு நிமிஷமும் கோடி கணக்கான ரூபாய்க்கு மதிப்புடையது. அதில் நீ ஒரு நிமிஷம் மிஸ்டேக் பண்ணாலும் என்னோட பிஸ்னஸ்க்கு அது பெரிய லாஸ். அந்த ரிஸ்கை உன்னால் ஹேண்டில் பண்ண முடியுமா? மதி தன் கையில் இருந்த ஃபைலை மேஜை மீது மெதுவாக வைத்தாள். ஒரு அடி முன்னால் எடுத்து வைத்தவள் ஆதித்யாவின் கண்களை நேருக்கு நேராக பார்த்தாள். அந்த பார்வையில் ஒரு துளி கூட பயம் இல்லை, மாறாக ஒரு சவாலின் வேகம் இருந்தது. பயங்கர வார்த்தை ஏன் அகராதிலே இல்லை மிஸ்டர் ஆதித்யா. நீங்கள் கோடிக்கணக்கான பிஸ்னஸ் பண்ணுறது உங்கள் திறமை. ஆனால் ஒரு வார ஷெட்யூலை தப்பு இல்லாமல் பிளான் பண்ணுறது என்னோட திறமை. உங்கள் ஒரு வார நேரத்தை நான் மேனேஜ் பண்ணுறேன். ஆனால் எனக்கு ஒரு கண்டிஷன் இருக்குது. ஆச்சரியத்தில் புருவத்தை உயர்த்திய ஆதித்யா, என்னது கண்டிஷனா? என்கிட்டயே வா. சரி, என்னன்னு சொல்லு. அதை கேட்ட மதியோ, அந்த ஒரு வாரம் நான் சொல்கிறத தான் உங்கள் டைம் டேபிள். நான் சொல்கிற நேரத்துக்கு தான் நீங்கள் மீட்டிங் வரணும். நான் சொல்கிற நேரத்துக்கு தான் நீங்கள் சாப்பிடணும். ஒரு பாஸாக இல்லாமல் ஒரு சவாலை ஏற்றுக்கிட்ட பிஸ்னஸ் மேனாக நீங்கள் எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஒரு வேளை நான் அந்த ஒரு வாரத்தை ஒரு தப்பும் இல்லாமல் முடிச்சிட்டேன்னா இந்த வேலை எனக்கு கிடைக்கணும். அதுவும் டபுள் சேலரியோட. சம்மதமா? அவளது துணிச்சலை கண்டு ஒரு நிமிடம் திகைத்து போனான் ஆதி. பிறகு உரக்க சிரித்தான்.
நல்லா விளையாடுற மதிவதனி. சரி, உன் சவாலை நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் ஞாபகம் வச்சுக்கோ, ஒரு சின்ன தப்பு நடந்தாலும் நீ இந்த பில்டிங்கை விட்டு இறங்கும்போது உன் சுய மரியாதையை இங்கேயே விட்டுட்டு போகணும். டீலா என்று மதிவதனியை நோக்க, டீல் சார். நாளைக்கு காலையில் 8 மணிக்கு உங்கள் முதல் மீட்டிங். நான் இப்போவே என் வேலையை ஆரம்பிக்கிறேன். மதி அங்கிருந்து விறுவிறுவென்று வெளியேறினாள். அவள் வெளியே வரும்போது அங்கே காத்திருந்த ஊழியர்கள் அனைவரும் அவளையே ஆச்சரியமாக பார்த்தனர். ஆதித்யவர்மன் கேபினுக்குள் சென்று ஒரு பெண் இவ்வளவு நேரமாக பேசிவிட்டு அதிலும் இவ்வளவு கெத்தாக வெளியே வருகிறாளே என்று அவர்கள் பேசி கொண்டிருந்தனர். வெளியே வந்த மதி ரிசப்ஷனில் இருந்த அந்த பிஏவிடம் சென்றாள். மேடம், நாளைக்கு சாரோட மீட்டிங் லிஸ்ட் அப்புறம் இந்த ஒரு வாரத்துக்கான எல்லா ஃபைல்ஸையும் எனக்கு இப்போவே வேணும். சார் கிட்ட கேட்டுக்கோங்க. அவர் சம்மதத்தோட தான் கேட்குறேன். அந்த பிஏ திகைத்து போய் ஆதித்யாவை பார்க்க அவன் கேபினுக்குள் இருந்து மதியை பார்த்து கொண்டிருந்தான். அவன் கண்களில் ஒரு புதிய தேடல் இருந்தது. இவளை நான் உடைக்க நினைக்கிறேன், ஆனால் இவ என்ன திருத்த நினைக்கிறாளே என்று அவன் மனதுக்குள் நினைத்து கொண்டான். அதே சமயம் கீழே பார்க்கிங் ஏரியாவில் தன் காரில் அமர்ந்திருந்த ரியா ஆத்திரத்தில் தன் ஃபோனை எடுத்து ஒருவருக்கு டயல் செய்தாள். ஹலோ, அந்த மதிவதனி, அவளை பற்றின முழு விபரமும் எனக்கு 1 மணி நேரத்தில் வேணும். அவளோட பலவீனம் என்ன, அவளோட குடும்பம் யாருன்னு எல்லாத்தையும் நோண்டுங்க. ஆதி முன்னாடியே அவளை அசிங்கப்படுத்தணும். அவளா இந்த வேலையை விட்டுட்டு ஓடணும், இல்லைனா அவளை ஓட வைக்கணும். ரியாவின் முகத்தில் ஒரு வஞ்சக சிரிப்பு மின்னியது. ஒரு பக்கம் மதியின் சவால், இன்னொரு பக்கம் ரியாவின் சதி. ஆதித்யாவின் ஆதிக்கத்தில் மதி சிக்கிக்கொள்ளப் போகிறாளா அல்லது அரியணை ஏறப் போகிறாளா? மதி அந்த அறையை விட்டு வெளியேறிய பிறகும் அவளது காலடி சத்தம் அந்த கேபினுக்குள் எதிரொலிப்பது போலவே ஆதித்யாவிற்கு இருந்தது. அவன் மெதுவாக தன் இருக்கையில் சாய்ந்தான். அவனது கைகள் தானாகவே ஒரு சிகரெட்டை தேடின. ஆனால் ஏனோ அதை தொட மனம் வரவில்லை. மதிவதனி அந்த பெயரை அவன் மனதுக்குள் உச்சரித்து பார்த்தான். இதுவரை அவனது அதிகாரத்தை கண்டு நடுங்கியவர்களை தான் அவன் பார்த்திருக்கிறான். ஆனால் இவள் அவனது கண்களை நேராக பார்த்து அவனுக்கே சவால் விடுகிறாள். அவளது அந்த துணிச்சல் அவனுக்கு கோபத்தை தந்தாலும் ஒரு சிறு வியப்பையும் ஏற்படுத்தியது. யார் இவ? இந்த மிடில் கிளாஸ் தைரியம் எங்கிருந்து வந்தது என்று யோசித்தவனின் பார்வை அவளது அந்த சாதாரண காட்டன் சுடிதாரின் மேல் படிய ஆரம்பித்தது. ஆதித்யா இன்டர்காமில் தன் பிஏவை அழைத்தான். அடுத்த சில நிமிடங்களில் பிஏ உள்ளே வர, லிசன், அந்த மதிவதனிக்கு தேவையான சில விஷயங்களை நான் இப்போ அரேஞ்ச் பண்ணுறேன். அவள் நம்ம ஆஃபீஸோட ரூல்ஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். உடனே நம்ம பிராண்ட் ஸ்டோர்லேருந்து பெஸ்ட் காட்டன் சாரீஸை ஒரு 10 எடுத்துகிட்டு வர சொல்லு. எல்லாம் நல்லா அயன் பண்ணி பர்ஃபெக்டாக இருக்கணும். அதை இப்போவே அவகிட்ட கொடு.
சார், அவங்க இன்னும் வேலையிலே சேரவே இல்லையே, அதுக்குள்ளே ட்ரெஸ்ஸா? நான் சொன்னதை மட்டும் செய். நாளையிலிருந்து அவ அந்த புடவையில தான் ஆஃபீஸுக்கு வரணும்னு சொல்லு. இது என்னோட ஆர்டர். அறையில் ஒரு தர்ம சங்கடமான நிலை. வெளியே மதி அங்கிருந்த ஃபைல்களை சரிபார்த்து கொண்டிருந்த போது பிஏ ஒரு பெரிய பிராண்ட் பையோடு அவளிடம் வந்தாள். அந்த பையை திறந்து காட்டினாள். அதில் மிகவும் மென்மையான நேர்த்தியாக அயன் செய்யப்பட்ட உயர்தர காட்டன் புடவைகள் இருந்தன. மிஸ் மதிவதனி, இதை ஆதித்யா சார் உங்களுக்கு கொடுக்க சொன்னார். நாளையிலிருந்து இந்த ட்ரெஸ் கோட்டில் தான் நீங்கள் வரணும்னு சார் கண்டிப்பாக சொல்லிட்டாரு. மதி அந்த புடவைகளை ஒரு நிமிடம் பார்த்தாள். அது நிச்சயம் விலை உயர்ந்தவை என்று அவளுக்கு தெரிந்தது. ஆனால் அவளது முகம் மலரவில்லை. மாறாக கண்கள் சிவந்தன. சாரி மேடம், எனக்கு இது வேண்டாம். நான் எப்படி வரணும்னு எனக்கு தெரியும். இதை சார்கிட்டயே திரும்ப கொடுத்துடுங்க. ஐயோ மதி, நீங்கள் என்ன விளையாடுறீங்களா? சார் கொடுத்ததை வேண்டான்னு சொன்னால் அப்புறம் அவ்வளோதான். சார் கொடுத்தா அதை மறுக்கக்கூடாதுங்கிறது இங்கே இருக்க ரூல். ப்ளீஸ் வாங்கிக்கோங்க. அதை கேட்ட மதியோ, ஒருத்தருக்கு தேவையான ட்ரெஸ்ஸை அவங்களே வாங்கிக்கிற தகுதி இருக்கும்போது இன்னொருத்தர் அதை கொடுக்கறதுக்கு அவசியம் இல்லையே. அதுவும் வேலையில் சேர்றதுக்கு முன்னாடியே இதை வாங்குறது என் கௌரவத்துக்கே இழுக்கு. நீங்கள் எவ்வளோ சொல்லுங்கள், ஆனால் இது சாரோட ஆர்டர். நீங்கள் வாங்கிக்கலைனா என் வேலையே போயிடும். இதோ இங்கேயே வச்சுட்டு போகிறேன். பிஏ அந்த பையை மதியின் அருகில் வைத்துவிட்டு வேகமாக கிளம்பினாள். மதி அந்த பையையே வெறித்து பார்த்தாள். கேபினுக்குள் இருந்த ஆதித்யா அந்த ஒன் வே கிளாஸ் வழியாக மதியை பார்த்து கொண்டிருந்தான். மதிக்கு தெரியாது அவன் அவளை கவனித்து கொண்டிருக்கிறான் என்று. மதி அந்த பையை எடுக்கலாமா வேண்டாமா என்று ஒரு நிமிடம் யோசிப்பதையும் பிறகு அதை ஆத்திரத்துடன் பார்ப்பதையும் அவன் ரசித்தான். அவள் தன் சுயமரியாதையை விடாமல் பிடிவாதமாக இருப்பதை அவன் ஒரு சவாலாகவே பார்த்தான். வாங்குங்க மிஸ் மதி, வாங்கு. நீ எதை வேண்டான்னு சொல்றியோ அதை உன் தலை மேலே சுமக்க வைக்கிறது தான் இந்த ஆதித்யவர்மனோட ஸ்டைல் என்று அவன் உதட்டோறும் ஒரு வஞ்சக சிரிப்பு மின்னியது. அதே சமயம் மதி அந்த பையை தூக்கி கொண்டு ஆதித்யாவின் கேபின் கதவை நோக்கி திரும்பினாள். அவள் பார்வை நேராக அந்த கண்ணாடியில் வந்து மோதியது. ஆதித்யா ஒரு நிமிடம் திடுக்கிட்டான். அவளுக்கு தெரிய வாய்ப்பில்லை என்றாலும் அவள் கண்கள் சரியாக அவன் கண்களையே தேடுவது போல இருந்தது. மதியின் அந்த தீவிரமான பார்வை இந்த ஒரு வார சவால் சாதாரணமாக இருக்கப் போவதில்லை என்பதை ஆதித்யாவிற்கு மௌனமாக சொன்னது. மதி அந்த பையை எடுத்துக்கொண்டு நேராக ஆதித்யாவின் கேபின் கதவை தள்ளினாள். அவளது முகத்தில் அத்தனை ஆவேசம். இன்டர்காமில் கூப்பிடாமல் அனுமதி கேட்காமல் அவள் உள்ளே வந்ததை பார்த்த ஆதித்யா கையில் இருந்த ஃபைலை மூடிவிட்டு நிமிர்ந்து அமர்ந்தான். அவனது கண்கள் அவளது கையில் இருந்த அந்த பையையே பார்த்தன. அந்த பையை டக்கென்று ஆதித்யாவின் டேபிளில் வைத்தவள், சார், இதெல்லாம் எதுக்கு? எனக்கு இதெல்லாம் வேண்டாம். என் ட்ரெஸ்ஸை நானே செலக்ட் பண்ணிக்க எனக்கு தெரியும். பிஏ மேடம் கொடுக்க வந்தாங்க. நான் இதை உங்ககிட்டே திருப்பி தரலான்னு தான் வந்தேன். ஆதித்யா ஒரு நிமிடம் மதியை கூர்மையாக பார்த்தான். பிறகு மெதுவாக எழுந்து ஜன்னல் பக்கம் போய் நின்று கொண்டான். மிஸ் மதிவதனி, இங்கே பாருங்க. இது ஒன்றும் உங்களுக்கு கொடுக்குற கிஃப்ட் கிடையாது. இது ஏகே குரூப்ஸோட ஒரு பார்ட். அடுத்த ஒரு வாரம் நீங்கள் என் கூடவே இருந்து என் ஷெட்யூலை மேனேஜ் பண்ண போகிறீங்க. என் கூட வரவங்க எப்படி இருக்கணும், என்ன ட்ரெஸ் கோடில் ஃபாலோ பண்ணணும்னு சில ரூல்ஸ் இங்கே இருக்குது. சார், நான் இன்னும் உங்கள் கம்பெனி எம்ப்ளாயி இல்லையே. சவால்னு வரும்போது என்னோட சுடிதாரில் வந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? திரும்பி அவளை பார்த்த ஆதி, பிரச்சனை எனக்கு இல்லை மதி, என்னோட பிஸ்னஸ் மீட்டிங்ஸ்க்கு தான். நான் மீட் பண்ணுறவங்க எல்லாரும் இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கிற பிஸ்னஸ் மேக்னெட்ஸ். அங்கே என்னோட அசிஸ்டண்ட்டாக வர்றவங்க ஒரு ப்ரொஃபஷ்னல் லுக்கோட இருக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். இது சவால் தான், ஆனால் அந்த சவாலோட ஒரு நிபந்தனை தான் இது. என் கூட ஒரு வாரம் நீங்கள் ஒர்க் பண்ணணுன்னா என்னோட ரூல்ஸை மதித்து தான் ஆகணும். உங்களுக்கு திறமை இருக்குன்னு சொல்கிறீங்க, அந்த திறமையை காட்டுறதுக்கு ஒரு புடவை தடையாக இருக்குமா என்ன? மதி ஒரு நிமிடம் மௌனமானாள். ஆதித்யா சொன்னதில் ஒரு கார்ப்பரேட் லாஜிக் இருப்பதை அவளால் மறுக்க முடியவில்லை. அதே சமயம் அவனது அந்த பார்வை அவளை சீண்டுவது போல இருந்தது. உன்னால் என் ரூல்ஸை ஃபாலோ பண்ண முடியுமா என்று அவன் கேட்பது போல இருந்தது. சரி சார், இது உங்கள் கம்பெனி ரூல்ஸ்னால் நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் ஒன்று, இந்த ட்ரெஸ்ஸை நான் போட்டுட்டு வர்றது எனக்காக இல்லை, நீங்கள் கொடுத்த அந்த சவாலை ஜெயிக்கிறதுக்காக மட்டும்தான். ஒரு வாரம் முடிஞ்சதும் இந்த சவாலில் நான் ஜெயிச்சிட்டேன்னா இந்த ட்ரெஸ்ஸுக்கான பணத்தை என் முதல் சம்பளத்திலிருந்து நான் உங்ககிட்ட கொடுத்துடுவேன். மற்றவங்க கொடுக்கறத வாங்கிக்கிற பழக்கம் எனக்கு இல்லை.
அதை கேட்ட ஆதித்யாவின் முகத்தில் ஒரு சின்ன அதிர்ச்சி. என்ன ஒரு பிடிவாதம் இவளுக்கு என்று அவன் வியந்தான். உதட்டோரங்களில் சிரிப்பை வர வைத்தவன்,
டீல், நாளைக்கு காலையில் 8 மணிக்கு ஷார்ப்பாக ஆஃபீஸில் இருக்கணும். அந்த புடவையில் ஒரு ப்ரொஃபஷ்னல் லுக்கோட
என்று ஆதி கூற மதி அந்த பையை தூக்கி கொண்டு விறுவிறுவென்று வெளியேறினாள். அவள் வெளியே போனதும் ஆதித்யா மீண்டும் அந்த கண்ணாடி ஜன்னல் வழியாக அவளை பார்த்தான். மதி வரவேற்பறையை கடக்கும்போது அவளது அந்த நிமிர்ந்த நடையும் கையில் இருந்த அந்த பையையும் பார்த்த ஆதித்யாவிற்குள் ஒரு புதுவிதமான ஆர்வம் பிறந்தது.
நாளைக்கு இவளை அந்த புடவையில் பார்க்கும்போது இவளோட அந்த ஆட்டிடியூட் எப்படி இருக்கும்?
என்று அவன் கற்பனை செய்து பார்த்தான். மதியின் அந்த யதார்த்தமான அழகிற்கும் ஆதித்யாவின் அதிகாரத்திற்கும் இடையிலான இந்த போர் நாளை முதல் ஒரு புதிய பரிமாணத்தை எடுக்கப் போகிறது. ஆதித்யா அந்த ஜன்னல் கண்ணாடியை தடவி பார்த்தான். அவனது கைகள் ஏனோ நடுங்கியதை அவன் கவனிக்கவில்லை. நாளை காலை 8 மணி. அவனது வாழ்க்கையிலேயே அவன் மிகவும் ஆவலோடு எதிர்பார்க்கும் ஒரு காலை பொழுதாக அது மாறப்போகிறது. வெளியே அதிகாரத்தின் உச்சமாக தெரியும் ஆதித்யவர்மன் தன் வீட்டிற்குள் நுழையும் போது ஒரு சாதாரண மகனாக மாறினான். அவனது வீடு ஒரு அரண்மனையைப் போல இருந்தாலும் அங்கே அன்பிற்கும் பஞ்சமில்லை. கார் சத்தம் கேட்டதும் ஆதியின் அம்மா வாசலுக்கு வந்துவிட்டார். ஆதி ஃப்ரெஷ் ஆகிவிட்டு டைனிங் டேபிளுக்கு வந்தான். அங்கே அவனது அப்பாவும் அம்மாவும் அவனுக்காக காத்திருந்தனர். என்னப்பா ஆதி, இன்னைக்கு இவ்வளவு லேட்டு? உனக்காகவே உன் அப்பாவும் சாப்பிடாம காத்துட்ருக்காரு. எப்பவும் வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருந்தா எப்படி? உடம்பையும் கொஞ்சம் கவனிச்சுக்கோடா. அன்போடு அம்மா தட்டில் சுட சுட பரிமாற ஆதி ஒரு மெல்லிய புன்னகையோடு சாப்பிட தொடங்கினான். அவனது அப்பா முன்னாள் தொழிலதிபர் மகனை பெருமையோடு பார்த்தார். பிஸ்னஸ் எப்படி போகுது ஆதி? புதுசாக ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தியே, எல்லாம் சுமூகமாக நடந்ததா என்று ஆதியின் அப்பா கேட்க, எல்லாம் நல்லா போகுதுப்பா. சின்ன சின்ன சிக்கல்கள் வரதான் செய்யும். ஆனால் அதை சமாளிக்க எனக்கு தெரியும்பா. நீங்கள் கவலைப்படாமல் நிம்மதியாக இருங்க. சாப்பிட்டு முடித்ததும் ஆதியின் மனம் ஏனோ அமைதி கொள்ளவில்லை. அவனது நினைவுகள் மீண்டும் மீண்டும் அந்த லிஃப்ட் காட்சியையும் மதியின் அந்த தீ பொறி பறக்கும் கண்களையுமே சுற்றி வந்தன. உடனே தன் போனை எடுத்து தன் உயிர் நண்பன் சஞ்சய்க்கு டயல் செய்தான். சிறிது நேரத்தில் ஆதியின் வீட்டு தோட்டத்திற்கு வந்தான் சஞ்சய். சஞ்சய் ஆதியின் சிறுவயது நண்பன். ஆதியின் கோபத்தையும் அவனது குணத்தையும் அவன் அளவுக்கு யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. தோட்டத்தில் இருக்கும் அந்த ஊஞ்சலில் ஆதி அமர்ந்திருக்க சஞ்சய் அவன் அருகில் வந்து அமர்ந்தான். என்ன ஆதி, இந்த நேரத்தில் கூப்பிட்டுருக்க? மூட் அவுட்டா இல்லை ஏதோ பிஸ்னஸ் டென்ஷனா? ஆதி ஒரு நீண்ட பெருமூச்சு விட்டுவிட்டு வானத்தை பார்த்தபடி பேசத் தொடங்கினான். டேய் சஞ்சய், இன்னைக்கு ஆஃபீஸில் ஒரு பொண்ணை பார்த்தேன்டா. பேரு மதிவதனி. மற்றவங்க மாதிரி என்கிட்ட தலையாட்டலை, பயந்து ஒதுங்கலை. லிஃப்டில் ஆரம்பித்த முதல் இன்டர்வியூ கேபின் வரைக்கும் வந்துடுச்சு. அதை கேட்ட சஞ்சயோ, என்னது உன்கிட்டேவா? அந்த தைரியமான பொண்ணு யாருடா என்று சஞ்சய் கேட்டதை ஆழமாக யோசித்தவன், தெரியலடா, ஆனால் அவ பேசின ஒவ்வொரு வார்த்தையும் என் ஈகோவை நேரடியாக வந்து அடித்தது. ரியா அவளை இன்சல்ட் பண்ணப்ப கூட அவ அசரலை. நீங்கள் வெளியே வேணா சிங்கமாக இருக்கலாம், ஆனால் இங்கே நீங்கள் ஒரு பொம்மைன்னு என் முகத்துக்கு நேராக சொல்லிட்டாடா. இது வரைக்கும் யாருமே என்கிட்ட இப்படி பேசினதில்லை.
அதை கேட்ட சஞ்சயோ சிரித்தே விட்டான். வாட், உன்னை பொம்மைன்னு சொல்லிட்டாளா? செம்ம கெத்து தான் அவளுக்கு. அப்புறம் என்ன பண்ணுனா? அவளை வேலையை விட்டு அனுப்பிட்டியா? இல்லடா, அவளுக்கு ஒரு வாரம் சவால் கொடுத்துருக்கேன். என் ஷெட்யூலை தப்பு இல்லாமல் மேனேஜ் பண்ண சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லை சஞ்சய், அவளுக்கு நான் சில புடவைகளையும் கொடுத்துருக்கேன். ஆனால் அவள் அதை வாங்க மாட்டேன்னு எவ்வளோ பிடிவாதமாக இருந்தா தெரியுமா? கடைசியில் என் பிஸ்னஸ் ரூல்ஸ்னு சொல்லி தான் சம்மதிக்க வச்சேன். ஆனால் அவளோட அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் எனக்குள்ள ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துதுடா. அதை கேட்ட சஞ்சய் ஆதியின் தோள்களில் கை போட்டு, ஆதி, நீ அவளை உடைக்கணும்னு நினைக்கிறியா, இல்லை அவகிட்ட தோத்து போகணும்னு ஆசைப்படுறியான்னு எனக்கே புரியலடா. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், இந்த மதிவதனி உன்னோட அந்த இரும்பு மனசை கொஞ்சம் கொஞ்சமாக உருக்க போறான்னு தோணுது. நாளைக்கு அவ அந்த புடவையில வரும்போது உன் ரியாக்ஷன் என்னன்னு எனக்கே பார்க்கணும் போல இருக்கு. ஆதி பதில் பேசாமல் அமைதியாக இருந்தான். மதியின் அந்த வைராக்கியமான முகம் அவனது ஆழ்மனதில் ஆழமாக பதிந்திருந்தது. நாளை காலை 8 மணி, அவளை பார்க்க நான் ஏன் இவ்வளோ ஆவலாக இருக்கேன் என்று அவனுக்கே ஆச்சரியமாக இருந்தது. வெளியே நிலவு வெளிச்சம் மங்களாக தெரிய மதியின் சிறிய ஓட்டு வீட்டின் உள்ளே அந்த பழைய மின்விசிறி கீச் கீச் என்ற சத்தத்துடன் சுழன்று கொண்டிருந்தது. தரை விரிப்பில் அமர்ந்து அனைவரும் இரவு உணவை சாப்பிட்டு கொண்டிருந்தனர். தட்டில் சுட சுட இட்லியும் மல்லித்தழை சட்னியும் மனம் வீசின. ஆனால் மதியின் மனம் மட்டும் அந்த புடவை வைக்கப்பட்டிருந்த பையிலே இருந்தது. மதி மெதுவாக தலையை நிமிர்த்தி தன் அப்பாவை பார்த்தாள். அவர் ஒரு மில்லில் வேலை பார்த்து ஓய்வு பெற்றவர். கையில் உழைப்பால் தழும்பேறி இருந்தாலும் அவர் கண்களில் ஒரு நேர்மை எப்போதும் இருக்கும். அப்பா, இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்ததுப்பா. நான் இன்டர்வியூ போன இடத்துல அந்த கம்பெனி சிஇஓ ஆதித்யவர்மனுக்கும் எனக்கும் ஒரு சின்ன மோதல். அவர் எனக்கு ஒரு வாரம் சவால் கொடுத்துருக்காருப்பா. மதியின் அம்மா கவலையோடு அவளை பார்த்தார். என்னது சவாலா? எதுக்கு மதி இதெல்லாம்? நம்ம கஷ்டப்படுறவங்க தான், அதுக்காக எதுக்கு அந்த பெரிய இடத்த மனுஷங்க கூட மோதணும்? பேசாம அந்த வேலையை விட்டுட்டு வேற எங்கேயாவது சாதாரண ஆஃபீஸாக பார்த்துக்கோ என்று பதட்டமாக கூற, அதை கேட்ட மதியின் அப்பாவோ, பொறு பார்வதி, அவ என்ன சொல்றான்னு முதல்ல முழுசா சொல்ல விடு. சொல்லுமா மதி, என்ன சவால் அது? மதி லிஃப்டில் நடந்த மோதலில் இருந்து ஆதித்யா கொடுத்த அந்த புடவை மற்றும் ஒரு வார சவால் வரை அனைத்தையும் விளக்கினாள். அவர் என்கிட்ட திமிரு இருக்குன்னு நினைக்கிறாருப்பா. என் திறமையை விட என் ட்ரெஸ்ஸை வச்சு என்னை குறைவா எடை போடுறாரு. அதான் ஒரு வாரம் அவரோட ஷெட்யூலை தப்பில்லாமல் முடிச்சு தரணும்னு சவால் விட்டுட்டு வந்திருக்கேன். ஆனால் எனக்கு ஒரு மாதிரி தயக்கமாக இருக்குப்பா. அதை கேட்ட சண்முகமோ மதியின் கையை பிடித்து ஒரு அழுத்தமான புன்னகையோடு, இங்கே பாரு மதி, வாழ்க்கைங்கிறது ஒரு போர்க்களம் மாதிரி தான். பயந்த ஓடனா அது நம்மளை துரத்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் எதிர்த்து நின்னா அதுவே நமக்கு வழிவிடும். நீ தப்பு பண்ணல, உன் திறமை மேலே உனக்கு நம்பிக்கை இருக்கு. அப்புறம் என்ன? அந்த ஆதித்யவர்மன் பெரிய இடத்த ஆளாக இருக்கலாம், ஆனால் நீ என்னோட பொண்ணு. அந்த திமிரோட நீ போ, உன் சவாலில் நீ ஜெயிச்சு காட்டணும் என்று மதியின் அப்பா ஊக்கப்படுத்த, தங்கச்சியோ, ஆமாக்கா அப்பா சொல்கிறது தான் கரெக்ட். உனக்கு ஒரு பிடிவாதம் வந்தா நீ விட மாட்டேன்னு எனக்கு தெரியும். அந்த சிஇஓக்கு நீ யாருன்னு காட்டிடு. அப்புறம் அந்த புடவை அதை நீ நாளைக்கு கட்டிக்கோ. அது அவரோட பிச்சை இல்லை, உன்னோட யூனிஃபார்ம்னு நினச்சிக்கோ. நீ கண்டிப்பா தேவதை மாதிரி இருப்பக்கா. இதையெல்லாம் கேட்ட பார்வதியோ, சரி உங்க 3 பேருக்கும் முன்னாடி நான் என்ன சொல்ல முடியும்? எப்படியோ என் பொண்ணுக்கு எந்த கெட்ட பேரும் வரக்கூடாது, அதுதான் எனக்கு வேணும். சாப்பிட்டு முடித்த பிறகு மதி ஜன்னல் ஓரமாக அமர்ந்தாள். தன் தங்கச்சி சொன்னது போல அந்த புடவையை எடுத்து பார்த்தாள். அதன் மென்மையும் நேர்த்தியும் ஆதித்யாவின் அதிகாரத்தைப் போலவே இருந்தது. நிச்சயம் ஜெயிப்பேன்பா என்று மனதிற்குள் நினைத்து கொண்டாள். தன் குடும்பம் தன் பின்னால் இருக்கும்போது எந்த ஆதித்யவர்மனும் தன்னை அசைக்க முடியாது என்ற நம்பிக்கை அவளுக்கு வந்தது. மறுபுறம் ஒரு வாரம் அவனது நிழலாக இருக்கப் போகிறோம் என்ற நினைப்பு அவளுக்குள் ஒரு சிறிய படபடப்பை ஏற்படுத்தினாலும் அந்த புடவை அவள் தன் கைப்பட மீண்டும் ஒரு முறை அயன் செய்தாள். நாளை காலை 8 மணி அந்த போர்க்களத்திற்கு செல்ல அவள் இப்போதே தயாராகிவிட்டாள். இரவு தூக்கத்தில் கூட ஆதித்யாவின் அந்த மிரட்டலான பார்வையும் அவள் விட்ட அந்த சவாலும் அவளது கனவில் வந்து மோதின. நாளை மதியை பார்ப்பதும் அந்த திமிர் பிடித்த ஆதித்யாவின் முகம் எப்படி மாறப்போகிறது? அதிகாலை 5 மணிக்கே மதியின் வீட்டில் உற்சாகம் தொற்றிக்கொண்டது. கிணற்றடியில் குளித்துவிட்டு ஈரக்கூந்தலோடு அறைக்குள் நுழைந்த மதிக்கு இன்று ஒரு புதுவிதமான படபடப்பு. ஆதித்யா கொடுத்த அந்த இளஞ்சிவப்பு நிற காட்டன் புடவையை சுருக்கமில்லாமல் விரித்தாள். மெதுவாக புடவையை உடுத்த தொடங்கினாள். ஒவ்வொரு மடிப்பையும் செதுக்கிய சிற்பத்தைப் போல நேர்த்தியாக வைத்தாள். இடுப்பு வளைவில் அந்த புடவை கச்சிதமாக அமர முந்தானியை தோளில் போட்டு ஒரு சிறிய பின் மட்டும் குத்தினாள். கண்ணாடியில் தன்னை பார்த்தவள் என்ற ஒரு மாற்றத்திற்காக தன் நீண்ட கார்மேக குந்தலை அள்ளி முடியாமல் அப்படியே முதுகில் ஃப்ரீ ஹேர் விட்டாள். அது அவளது இடுப்பு வரை அலை அலையாக புரண்டது. நெற்றியில் ஒரு சின்ன கருப்பு பொட்டு, கண்களில் தீர்க்கமான மை, காதுகளில் ஊஞ்சல் ஆடும் ஜிமிக்கி. சந்தனம் கலந்த ஒரு மனம் அந்த சிறிய அறையையே நிறைத்தது. அலங்காரம் முடிந்து மதி அறைக்கு வெளியே வந்தபோது வாசலில் கோலம் போட்டு கொண்டிருந்த அம்மாவும் காஃபி குடித்து கொண்டிருந்த அப்பாவும் அப்படியே திகைத்து நின்றனர். மதியை பார்த்த பார்வதி கையில் இருந்த பாத்திரத்தை அப்படியே வைத்துவிட்டு, மதி, நிஜமாவே இது நீதானா? அப்படியே மகாலட்சுமி மாதிரி இருக்கடி, என் கண்ணே பட்டுடும் போல இருக்கே என்று சொல்லி தன் விரல்களை சொடுக்கி கொண்டாள். இந்த பக்கம் சண்முகமோ, அழகா இருக்கம்மா, ஆனா இந்த புடவை உனக்கு கொடுத்தது ஒரு சவாலுங்கிறத மறந்துடாத. இந்த தோற்றம் உனக்கு தன்னம்பிக்கை தரணுமே தவிர உன் லட்சியத்தை மறைச்சிடக்கூடாது. போயிட்டு வா, ஜெயிச்சுட்டு வா என்று சண்முகம் தன் மகளுக்கு ஊக்கம் கொடுக்க, தங்கச்சி காவ்யாவோ துள்ளி குதித்து வந்து அவளை சுற்றி சுற்றி வந்தாள். அக்கா, சும்மா சொல்லக்கூடாது, அப்படியே சினிமா ஹீரோயின் மாதிரி இருக்க. அந்த சிஇஓ உன்னை பார்த்தா இன்னைக்கு பிஸ்னஸை மறந்துட்டு உன் முகத்தையே பார்த்துட்டு இருப்பார் பாரேன். தங்கச்சியின் கிண்டலில் மதியின் கன்னங்கள் லேசாக சிவந்தன. ஒரு வழியாக அனைவரிடமும் ஆசி பெற்றுவிட்டு மனதிற்குள் தைரியத்தை வரவழைத்து கொண்டு அலுவலகம் கிளம்பினாள். ஏகே குரூப்ஸ் அலுவலகத்தின் கண்ணாடி தானியங்கி கதவுகள் மெல்ல திறக்க மதி உள்ளே நுழைந்தாள். அலுவலகமே ஒரு நிமிடம் ஸ்தம்பித்தது. நேற்று பருத்தி சுடிதாரில் பார்த்த ஊழியர்களுக்கு இந்த புதிய மதி ஒரு பெரிய ஆச்சரியம். அவள் நடந்து வரும்போது அவளது அந்த ஃப்ரீ ஹேர் காற்றில் மெல்ல ஆட, அவளின் அந்த பொது மனம் அந்த தளம் முழுவதையும் ஒரு வசந்த காலமாக்கியது. நேராக ரிசப்ஷனுக்கு நடந்தாள். அங்கே பிஸியாக இருந்த ஆதித்யாவின் பிஏ மதியை பார்த்ததும் கையில் இருந்த ஃபோனை அப்படியே டேபிளில் வைத்தாள். My God மதி, இது நீயா? சீரியஸாக சொல்கிறேன், இந்த சேலையில் நீ அவ்வளோ எலகண்ட்டாக இருக்க. அந்த ஹேர் ஸ்டைல் உனக்கு செம மாசாக இருக்குது. ஆல் the best மதி, இன்னைக்கு நீ தான் இங்கே talk of the town. Mathi ஒரு மெல்லிய புன்னகையோடு thanks madam என்று சொல்லிவிட்டு இதயம் படபடக்க ஆதித்யாவின் கேபின் நோக்கி நடந்தாள். கேபினுக்குள் ஆதித்யா கையில் ஒரு காஃபி கப்புடன் ஜன்னல் வழியாக வெளியே பார்த்து கொண்டிருந்தான். அவனது மனம் நேற்று மதி அவனது கர்ப்பத்தை உடைத்து பேசிய பேச்சுக்களையே நினைத்து கொண்டிருந்தது. என்ன துணிச்சல் இவளுக்கு என்று அவன் யோசித்து கொண்டிருந்த போது கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டது.
இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள் கைஸ். இந்த எபிசோட் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு தெரியும். Thanks for வாட்சிங். பாய்.